அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிக காலையிலிருந்து மிக மகிழ்ச்சியான செய்தி வந்து கொண்டு இருக்கிறது. என்னென்னு கேட்டிங்கன்னா, மிக முக்கியமாக இரண்டு பேட்டிகள் வந்து அமைச்சர் நேற்று கொடுத்தது. வெகு விரைவில் ஆசிரியர் நியமன நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா T R B கலைக்கப்படாது அப்படிங்கிற ஒரு இரண்டு மகிழ்ச்சியான செய்தி. அதோடு இல்லாமல் இன்னொரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி, மாணவர்களுடைய எண்ணிக்கை பள்ளிகளில் அதிகமாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு மூன்று மகிழ்ச்சி. அதுவும் கூட இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம், எப்படியெல்லாம் மாணவர்களுடைய சேர்க்கை அதிகப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். ஆயிரம் ரூபாயை பிடிங்க, அரசு பள்ளியில் மாணவர்களை சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர் முதலாம் வகுப்பு சேர்க்கின்ற மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கி இருக்கிறார். சரிங்களா? அதுதான் மிக மகிழ்ச்சியான செய்தி. ஏற்கனவே அவர் வந்து ஒன்றாம் வகுப்பு சேர்ந்த மாணவர்களுக்கு முந்தைய ஆண்டில் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து வழங்கியிருக்கிறாரு. இவரோட முழு விவரத்தை வந்து பார்ப்போம். என்ன ஊர்னா திருவில்லிபுத்தூர். திருவில்லிபுத்தூர் அருகே அரசு பள்ளியில் சேர்ந்த மாணவர்களுக்கு தலைமை ஆசிரியர் தலா ஆயிரம் வழங்கினார் அப்படின்னு போட்டு போட்டிருக்காங்க. தமிழக பள்ளிக்கல்வித்துறை ஜூன் பதினெட்டாம் தேதி முதல் பள்ளிகளை திறந்து மாணவர் சேர்க்கை, மாற்றுச் சான்றிதழ் வழங்கும் பணி, விலையில்லா பாடப்புத்தகம் வழங்கல் உள்ளிட்ட நிர்வாக பணிகளை தலைமை ஆசிரியரை கொண்டு நடத்த உத்தரவிட்டிருந்தது. இதன்படி விருதுநகர் மாவட்டம், இவர் வந்து விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் அருகே படிக்க படிக்க வைத்தான்பட்டி, வித்தியாசமாக இருக்குது பேர் நண்பர்களே, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நடப்பு கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை பள்ளி மேலாண்மை குழு தலைவி மகேஸ்வரி முன்னிலையில் நேற்று நடைபெற்றது. அப்போது புதிதாக முதல் வகுப்பில் சேர்ந்த மாணவர்களுக்கு அரசின் விலையில்லா பாடநூல்களுடன் தனது சொந்த செலவில் தலைமை ஆசிரியர், அவர் பெயர் ஜெயக்குமார், ஜெயக்குமார் இவர் தான் வந்து மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாயும் முந்தைய ஆண்டில் வந்து ஆண்ட்ராய்டு மொபைலும் கொடுத்துருக்கிறாரு. இது குறித்து அவர் என்ன கூறியிருக்கிறாருன்னா, மாணவர்களுடைய எண்ணிக்கையை அரசு பள்ளியில் அதிகப்படுத்தணும் என்பதற்காக இது போன்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாருன்னு போட்டிருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் இது போன்ற ஆசிரியர்களை நம்ம வந்து ஊக்குவிக்கணும், பாராட்டணும். அதனால் நம்ம சேனலில் இவருக்கு ஒரு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் உருவாக வேண்டும், அரசு பள்ளி நல்ல முறையில் செயல்படணும், முன்னேறி வரணுன்றது தான் எல்லாரோட எல்லாருடைய நோக்கமும். கண்டிப்பாக வருகின்ற காலங்களில் அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கை அதிகமாக இருக்கும், ஆசிரியர் நியமனங்களும் அதிகமாக இருக்கும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.